மாதந்தோறும் தேய்பிறையில பார்த்தீங்கன்னா பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய நான்காவது திதியே சதுர்த்தின்னு சொல்லுவோம். இதில் செவ்வாய்க்கிழமையில வருவது சங்கடஹர சதுர்த்தி, அங்காரக சதுர்த்தின்னு, மகா சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கார்த்திகை சங்கடஹர சதுர்த்தி திங்கட்கிழமையில் அமைந்திருக்கு. இந்த நாளை எப்படி வழிபட்டா, எந்த முறையில் தீபம் ஏற்றினா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாங்கன்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். விநாயகர் பெருமான் தான் முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடியவருங்க. நாம் எந்த ஒரு செயலை தொடங்குவதற்கு முன்னாடியே அவரை வணங்கினாலே நம்ம செய்யக்கூடிய காரியங்களை எந்த தடையும் இருக்காது, நிச்சயம் வெற்றி உண்டு. சங்கட சதுர்த்தி நாளில் விநாயகரை வழிபடுவதால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், தடைகள், கஷ்டம் நீங்கி அனைத்து நன்மைகளும் கிடைக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏழரை சனியின் தாக்கத்தில் இருக்கீங்களா? தொடர்ந்து உங்கள் வீட்டில் குடும்பத்தில் பிரச்சனையாகவே இருந்து வருதுன்னா தவறாமல் நீங்கள் சங்கடஹர சதுர்த்தி நாளில் தொடர்ந்து 9 மாதங்கள் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா அருகம்புல் மாலை அணிவித்து பார்த்தீங்கன்னா 9 முறை வலம் வந்து வழிபட்டா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைந்துடுங்க. இது பலருமே பார்த்தீங்கன்னா வழிபட்டு அனுபவத்தை ஒரு பலனாக சொல்லக்கூடிய ஒரு வழிபாட்டு முறைங்க. தவறாமல் நீங்களும் இதை பின்பற்றி நீங்களும் நல்ல பலனை பெறுங்க. எப்படிப்பட்ட துன்பம் தடைகள் இருந்தாலும் அவற்றிலிருந்து விடுபட சிறந்த ஒரு நாள் தாங்க இந்த சங்கடஹர சதுர்த்தி நாள். சங்கடனா துன்பம்னு சொல்லுவோம், ஹரனா அற்புதங்க, சதுர்த்தினா நான்காவது நாள். துன்பங்களை அனைத்து போக்கக்கூடிய இந்த தேய்பிரியில திதியில நான்காவது நாள் சங்கடஹர சதுர்த்தி அமைந்திருக்கு. இந்த நாளில் மாலையில் பார்த்தீங்கன்னா சந்திர உதயத்திற்கு பிறகு நீங்கள் விநாயகரை வழிபட்டு சந்திர தரிசனத்தை பார்த்தீங்கன்னா விரதத்தை நீங்கள் நிறைவு செய்துக்கோங்க. சிலர் மறுநாள் நீராடியதும் விநாயகரை வழிபட்டு விரதத்தை நீங்கள் முடித்துப்பீங்க. இந்த சங்கடஹர சதுர்த்தி நாளில் பார்த்தீங்கன்னா விரதம் இருப்பது சிறப்பான பலனை தருங்க. எந்த மாதத்துல நீங்க துவங்குறீங்களோ அதே மாதத்துல புடிப்பது ரொம்ப சிறப்புங்க. ஆனா நீங்க வளர்பிறை சதுர்த்தி விரதத்தை எந்த நாள்ல வேணா உங்க ஆயுள் முழுவதும் அனுஷ்டித்தீங்கன்னா சிறப்பான பலன் உண்டுங்க. நவகிரகங்கள்ல கேதுவதின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் தாங்க இந்த விநாயகர் பெருமான். கேது திசை கேது புத்தியால் சிரமப்படக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா செவ்வாய் என்று இவரை வழிபடுவது சிறப்பான பலனை தரும். அதே போல நீங்க சனிக்கிழமை நாளில் வன்னி இலைகளால் அர்ச்சனை செய்தீங்கன்னா ஏழரை சனி அஷ்டமத்து சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைய தொடங்குங்க. ஞாயிற்று கிழமையில எருங்கப்பூ மாலை அணிவித்து சூரிய தோஷம் விலகும். திங்கக்கிழமைனால சங்கடகர சதுர்த்தினால விநாயகரை வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மன நிம்மதி உண்டாகும், மன தெளிவு பெறுவீங்க, காரியங்கள் அனைத்து வெற்றி உண்டாகும், மகிழ்ச்சி உங்க வாழ்க்கையில நிலைத்திருக்குங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எளிமையான மூர்த்தினாலும் பெருங்கீர்த்தியை தரக்கூடியவர் தாங்க விநாயகர் பெருமாளுங்க. இந்த விநாயகரை விலகிட்டு எந்த வழிபாடு நம்ம மேற்கொண்டாலும் அதற்கு முழு பலனும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் எங்கவும் பார்த்தீங்கன்னா எந்த தெருவுக்கு சென்றாலுமே அந்த தெருவில் ஏதாவது ஒரு இடத்துல நிச்சயம் நீங்கள் விநாயகரை தரிசிக்கலாம். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு தெய்வம் தாங்க இந்த விநாயகர் பெருமான். அப்படிப்பட்ட விநாயகரை நாம் வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் தான் இந்த திங்கக்கிழமையில் அமைந்திருக்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நாளுங்க. இந்த நாளை விநாயகர் பெருமானை வழிபடும் போது நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை படிப்படியாக விலக ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நாளை தான் ராஜயோகம் பெறுவதற்கு இந்த ஒரு தீபத்தை நாம் ஏற்றி வழிபட்டால் இன்னும் கூடுதலான பலனை பெறலாங்க. தெருவெல்லாம் வீற்றிருக்கக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடியவர் தாங்க இந்த அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான். இந்த விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா சக்தி அதிகம் இருக்குதுங்க. அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமாளை தொடர்ச்சியாக நீங்கள் வழிபட்டு வந்தாலே, வலம் வந்து வழிபடுவதாலே பார்த்தீங்கன்னா நீங்கள் வேண்டிய வரங்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வேண்டி வலம் வருவது, திருமணம் நடக்க வேண்டும்னு வலம் வருவது, விசேஷமாக அரச மரத்தடி பிள்ளையார் ரொம்ப பார்த்தீங்கன்னா சிறப்பான பலனை தருவாருங்க. அப்படிப்பட்ட பிள்ளையாரை நீங்கள் எந்த முறையில் தீபம் ஏற்றி வழிபடலான்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாத சங்கடஹர சதுர்த்தி வந்து இன்று அமைந்திருக்கு. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடுவதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்துடுங்க. வீட்டில் வழிபாடு கூட செய்யலாம், இல்லைன்னா ஆலயத்திற்கு சென்று கூட இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்து பாருங்கள். 8 கொழுக்கட்டைகளை செய்து அதை விநாயகர் பெருமாளுக்கு நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது சிறப்புங்க. இதே ஆலயத்திற்கு வரக்கூடிய சிறு குழந்தைகளுக்கு தருவதன் மூலம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய எதிர்காலம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக அமையும். இதோடு சேர்த்து உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு தீபத்தை ஏற்றி வழிபடுங்க. இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு முன்னாடி நீங்கள் ஒரு இலை வேண்டும். இந்த இலை தான் மரங்களுக்கெல்லாம் அரசனாக இருக்கக்கூடிய அரச மர இலைங்க. ஒரே ஒரு அரச மர இலையை பறித்து வந்து அதை நீங்கள் சுத்தம் செய்துட்டு நுனி பகுதியில் சந்தன குங்குமம் வைத்து அதன் காவு பகுதி இருக்கும் அல்லவா, அதற்கு மேலே அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு விநாயகர் பெருமானை மனதார தீபம் ஏற்றி வழிபடுங்க. நீங்கள் பின்னர் பார்த்தீங்கன்னா விநாயகருடைய 108 போற்றியை பாராயணம் செய்து வழிபடுங்க. சங்கடஹர சதுர்த்தினால விநாயகர் பெருமாளை வழிபாடு செய்யும் போது இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையும் நீங்கி ராஜயோகத்தை நீங்கள் பெறலாம். பௌர்ணமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நான்காவது நாளில் தான் நம்ம சங்கடஹர சதுர்த்தி தினமாக சொல்கிறோம். இந்த நாளை மாலை இரவும் சேரக்கூடிய நேரத்தில் தான் விநாயகரை வழிபடுவது சிறப்பான பலனை தருங்க. விநாயகரை போலவே விரதங்களுக்குள்ள முதன்மையானது சதுர்த்தி விரதம். முதன் முதல்ல சதுர்த்தி விரதம் கடைபிடித்த பிறகுதான் கிருத்திகை ஏகாதசி பௌர்ணமி விரதங்களை கடைபிடிக்க வேண்டும்னு நியதியாக சொல்லப்பட்டிருக்கு.
அடக்கமின்றி தன்னை பார்த்து சிரித்த சந்திரனையே பார்த்தீங்கன்னா ஒளிமயம் இல்லாம போகும்படி சபித்திருக்காரு விநாயகர் பெருமானும். கடும் தவத்துக்கு பிறகுதாங்க ஒரு சதுர்த்தி தினத்துல சந்திரனுடைய சாபத்தை நீக்கியிருக்காரு கணநாதருமே. எனவே சந்திர பலம் பெற விரும்ப நினைத்தீங்கன்னா சதுர்த்தி விரதம் இருப்பது சிறப்பான பலனை தரும். ஸ்ரீ கிருஷ்ண, பிரம்மா, புருஷிட்டி முனிவர், செவ்வாய் ஆகியவங்க இந்த சதுர்த்தி விரதத்தை மேற்கொண்டு தான் வரம் பெற்றதாகவும் சொல்றாங்க. ஆவணி மாதத்துல வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி தான் நம்ம சுக்லபட்ச சதுர்த்தின்னு கொண்டாடுறோம். தொடர்ந்து மாதந்தோறும் வரக்கூடிய சதுர்த்தினால நீங்க விநாயகரை வழிபடலாம். 11 சதுர்த்தி தினங்களை விரதம் இருந்து வழிபட்டீங்கன்னா விநாயகருடைய அருளால் உங்கள் வாழ்க்கையில நிச்சயம் மாற்றம் உண்டுங்க. நீங்கள் சதுர்த்தி தினத்தில் பார்த்தீங்கன்னா காலையிலேயே குளித்துட்டு அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று வழிபடுங்க. பிள்ளையாரை நீங்கள் பார்த்தீங்கன்னா 11 முறை வலம் வந்து வழிபடணும். அருகம்புல் கொடுத்து விநாயகருக்கு நீங்கள் அர்ச்சனை செய்திடுங்க. நெற்றி பொட்டியில் குட்டி கொண்டு தோப்பு கரணம் போட்டு விநாயகரை வணங்கி வழிபடணும். கோவிலுக்கு சென்றுவிட்டு வீட்டுக்கு வந்ததும் அலக்கு பச்சரிசி ஊற வைத்து அத்துடன் சிறிது பார்த்தீங்கன்னா வெள்ளத்தூளும் ஒரு வாழைப்பழமும் சேர்த்து பிசைந்துட்டு பசுவுக்கு கொடுத்துடுங்க. இது கணபதியோடு பசு வழிபாடு செய்தா கூடுதல் பலனை இந்த நாளில் உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த நாளில் வீட்டு பூஜை அறையில எப்படி விநாயகரை வழிபடலான்னு தெரிஞ்சுக்கலாங்க. வீட்டிலேயே மோதகம், சித்திரன்னங்கள், பால், தேன், கொய்யா, வாழை, நாவல்னு ஏதாவது ஒன்று நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுங்க. விநாயகருக்கு பிடித்த இலை வன்னி இலைங்க. இந்த வன்னி இலைகளால் விநாயகரை பூஜித்தீங்கன்னா சிறப்பான பலன் உண்டு. அதிலும் வன்னி மரத்தடியில் உறையக்கூடிய கணபதி ஆனந்தமயமானவர்னு சொல்லுவாங்க. உங்கள் வீட்டுக்கு அருகில் இருந்தால் நிச்சயம் தவறாமல் இந்த நாளில் சென்று வழிபட்டுவாங்க. நினைத்த காரியம் தடையில்லாமல் நடக்க விரும்புனீங்கன்னா இந்த வன்னி விநாயகர் வலம் வந்து வேண்டிங்கன்னா வேண்டியது கிடைக்கணும்னு சொல்லப்படுது. அதே போல் பார்த்தீங்கன்னா மரத்தடி குளக்கரையில் இருக்கக்கூடிய இடங்கள் அமைந்து இருக்கக்கூடிய விநாயகருக்கு சிறப்பான பலன் உண்டு. அதனால் இந்த விநாயகரையும் தவறாமல் வழிபட்டுவாங்க. மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் கோவில்களில் சிறப்பு அபிஷேகங்களும் விசேஷ ஆராதனைகளும் நடத்துவாங்க. அப்போது பால், தயிர், திரவிய பொடின்னு பஞ்சாமிர்தம், விபூதி, சந்தனம், பன்னீர்னு 16 வகை பொருட்களை கொண்டு அபிஷேகமும் நடத்துவாங்க. இந்த நாள கணபதி பெருமாளுக்கு வெள்ளருக்கம்பூ மாலையும் அருகம்புல் மாலையும் சாத்தி வழிபட்டிங்கன்னா தோஷங்கள் அனைத்து விலகிடுங்க. அதே போல் இந்த நாளை கொழுக்கட்டை இல்லைனா சுண்டல் இல்லைனா சர்க்கரை பொங்கலை ஏதாவது நெய்வேத்தியமாக செய்து வழிபட்டிங்கன்னா வீட்டில் மங்கள காரியங்கள் விரைவில் நடந்தேறுங்க. கடன் தொல்லை நிவர்த்தி செய்து அருள்வாருங்க இந்த விநாயகர் பெருமான். சங்கடஹர சதுர்த்தினால மறக்காம நீங்க மாலை நேரத்துல கோவிலுக்கு சென்று விநாயகர் வழிபாட்டை செய்து வாங்க. பிள்ளையார் பனை வணங்குங்க.
வணங்கிய பிரார்த்தனை செய்துட்டீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறும். இந்த சங்கடஹர சதுர்த்தினால விநாயகரை வழிபடுவதால் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் துன்பங்கள் அனைத்தும் விலகி நிம்மதி உண்டாகும். பணம் சேர தொடங்குங்க. நிதி பிரச்சனைகள் நீங்கி பொருளாதார நிலையும் மேம்படும். மனதில் உள்ள வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும். மன அழுத்தம் குறைந்திடும். மனதுக்குள்ள அமைதி உண்டாகும். அதே போல சனிக்கிழமை வரக்கூடிய சதுர்த்தியில விநாயகரை வழிபடுவது உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை தருங்க. விநாயகர் சதுர்த்திக்கு முந்தைய தேய்பிறை சதுர்த்தி விசேஷ பலனை தரும். இதே மகா சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவோம். 11 சங்கடகர சதுர்த்திகளை வழிபட்டா நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நினைத்தது நிறைவேறும். இந்த நாளை வழிபடுவதால் பார்த்தீங்கன்னா நீங்கள் துன்பங்களிலிருந்து விடுபடலாம். மேலும் இந்த நாளை வீட்டில் பார்த்தீங்கன்னா அரச மர இலையை வைத்து நெய் தீபம் ஒன்றை மட்டும் முயற்சி வைத்து மனதார நீங்கள் வீட்டு பூஜை அறையில் வழிபட்டால் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.